எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale Thoothukudi மற்றும் திருநெல்வேலி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி ரெண்டு சைட்டை பற்றி பார்க்க போகிறோம். தூத்துக்குடி மதுரை ஹைவேல குறுக்குச்சாலையிலிருந்து 600 மீட்டரில் அமைஞ்சிருக்கிற அஸ்வத் நெக்டர் சிட்டி. இது சென்டின் விலை 3.5 லட்சம். இந்த சைட்டு குறுக்குச்சாலை ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 600 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. 1.5 சென்ட்லேருந்து 4.5 சென்ட் வரைக்குமே உங்களுக்கு விற்பனைக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற இடங்கள்லாம் அமைஞ்சிருக்குது. கீதா ஜீவன் ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஓட்டப்பிடாரம் 8 கிலோமீட்டர் தூரம், எட்டயபுரம் டோல்கேட்டு 7 கிலோமீட்டர் தூரம், நம்ம தூத்துக்குடி புதிய பஸ் ஸ்டாண்டு 12 கிலோமீட்டர் தூரம். வந்து சைட்டை பாருங்கள். குறுக்குச்சாலை ஜங்ஷன்லேருந்து பார்க்குற தொலைவில் தான் அமைஞ்சிருக்குது. நல்ல விசாலமான ரோடு, பக்கத்துலேயே மின்கம்பங்கள். அடுத்து பார்க்க போகிறது திருநெல்வேலி ஓட்டப்பிடாரம் ஹைவேல அமைஞ்சிருக்கிற சிந்தியா லேக் வியூ சிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஓட்டப்பிடாரத்துலேருந்து 7 கிலோமீட்ரு, பக்கத்துலேயே பத்திர ஆஃபீஸ் 8 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. புதியமுத்தூர் ஜங்ஷன்லேருந்து 4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கிறது. இதுதான் நீதிமன்றம், அந்த ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. ஓட்டப்பிடாரம் நீதிமன்றம் இந்த ரோட்டில் மேலேயே அமைஞ்சிருக்கிற சிட்டி தான் சிந்தியா லேக் வியூ சிட்டி. சுதந்திர போராட்ட தியாகி வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பிறந்த ஊரில் நமக்கும் இடம் இருக்குது. வாங்க மனையை பார்க்க. DTCP அப்ரூவல் பெற்ற மனை தான். திருநெல்வேலி டு ஓட்டப்பிடாரம் 2 வே ரோட்டு முகப்பிலேயே அமைஞ்சிருக்கிறது. ஓட்டப்பிடாரம் வ.உ.சி மேல்நிலைப்பள்ளி மற்றும் மகாத்மா மேல்நிலைப்பள்ளி அருகிலேயே அமைஞ்சிருக்கிறது. வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோனும் செய்து தரப்படும். ஓட்டப்பிடாரம் தற்பொழுது வளரும் சிட்டியாக மாறிக்கிட்டே இருக்கிறதுனால உங்கள் முதலீடு எப்படியும் பன்மடங்காக சீக்கிரத்துலேயே உயர்வதற்கு நல்ல வாய்ப்பாக அமைஞ்ச இடம் தான் இது. 1.5 சென்ட்லேருந்து 7 சென்ட் வரைக்குமே கிடைக்கும். இந்த சைட்டில் மொத்தம் 446 பிளாட் அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, தூத்துக்குடி, புதியமுத்தூர் ஆகிய தொழில் நகரங்களுக்கு மிக அருகிலேயே அமைஞ்ச சிட்டி தான் இந்த சிந்தியா லேக் வியூ சிட்டி. இந்த ஜங்ஷன்லேருந்து புதியமுத்தூர் 4 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த இருவழிச்சாலை ராமேஸ்வரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரிக்கான 4 வழிச்சாலையாக மாறப்போகுது. சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டோம். உங்கள் மனைகளை நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் மனைகளை பார்க்குறதுக்கான வாகன வசதி செய்து தரேன். ஓட்டப்பிடாரம் தொழில் நகரமாக மாறிக்கிட்டே இருக்குது. இந்த நேரம்தான் உங்களுக்கு முதலீடுக்கான நேரம். இந்த இருவழிச்சாலை தான் ஹைவேலேருந்து உள்ள பாருங்கள், பக்கத்துலேயே முகப்பிலேயே அமைஞ்சிருக்கிறது தான் லேக் வியூ சிட்டி. 446 பிளாட்டுகள், அதுவும் 1.5 சென்ட்லேருந்து 7 சென்ட் வரைக்கும் அமைஞ்சிருக்குது. வாங்க நேரில் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நல்ல செம்மண்ணான பூமி தான்.
உங்களுக்கு பிடிச்ச வாஸ்துப்படி தெற்கு, கிழக்கு, வடக்கு திசைகளில் அமைஞ்சிருக்கிற சைட்டு பாருங்கள். முகப்புலேயே அமைஞ்சிருக்குது. ஹைவேலேருந்து முகப்பு தான். பக்கத்துலேயே ஓட்டப்பிடாரம் குறுக்குச்சாலை அமைஞ்சிருக்குது. புதியம்புத்தூர் அருகிலே அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே வீடுகளும் அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே மனைகள் வாங்கினவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், பக்கத்துலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. சுற்றிலுமே வீடுகளும் இருக்குது. உங்கள் முதலீட்டுக்கு உத்தரவாதமான DTCP approval, RERA அப்ரூவல் பெற்ற மனை தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இது வரைக்கும் 100 வீடியோக்கள் மேலே போட்டிருக்கிறேன். அது ப்ளேலிஸ்ட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் விவரங்கள் தெரியும்னா எனக்கு கால் பண்ணுங்கள், விவரங்களை சொல்லுறேன். சைட்டை வந்து பாருங்கள். 40 அடி ரோடு, 30 அடி ரோட்டில் உங்கள் மனைகளை தேர்வு செய்து கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க, நேரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.